ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் அமர்ந்து தன்னுடைய பார்வைகள் மூலமாக ரிஷபராசிக்கு எத்தனாம் இடத்தை பார்க்கிறார் என்று பார்க்கும் பொழுது, ரிஷபராசிக்கு 7ஆம் வீடான விருச்சக ராசியை தன்னுடைய 5ஆம் பார்வை மூலமாக குரு பகவான் பார்க்கிறார். அதுக்கடுத்தபடியாக குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வை மூலமாக ரிஷபராசிக்கு 9ஆம் வீடான மகர ராசியை பார்க்கிறார். அதுக்கடுத்தபடியாக ரிஷப ராசிக்கு 11ஆம் வீடான மீன ராசியை குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வை மூலமாக பார்க்கிறார் என்று பார்க்கிறார். அப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு என்னென்ன வீடு கொஞ்சம் வலிமை அடைகிறது என்று பார்த்தால் 7ஆம் வீடு மற்றும் 9ஆம் வீடு, அதுக்கடுத்து 11ஆம் வீடு. அப்போ இந்த மூன்று வீடுகளும் கொஞ்சம் வலுவானால் ரிஷபராசி அன்பர்கள் என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை சந்திப்பீங்க அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் ஒற்றுமை என்பதே ரொம்ப சிறப்பு. கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினச்சி வாழ்ந்த உங்களுக்கே கிட்டத்தட்ட கணவன் ஒரு இடத்திலும் மனைவி ஒரு இடத்திலும் இருப்பதற்கான சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம்னு சொல்லலாம். ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரே வீட்டுக்குள்ளே இருக்குங்க. நானும் என் வீட்டுக்காரும் பேசி கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆச்சுங்க, நானும் என் வீட்டுக்காரமாவும் பேசி 5 வருஷம் ஆச்சுங்க அப்படிங்கிற வார்த்தையை கடந்த காலங்களில் கோச்சார கிரகங்கள் கொடுத்துருக்க வாய்ப்புகள் இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோம்? வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்கிறோம். ஓகேவா? அப்போ புரிதல் இல்லாத தன்மை அப்படிங்கிற சூழ்நிலையில் ரிஷபராசி அன்பர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு புரிதலை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையான செயல்பாடுகள் குரு பகவான் மூலம் கிடைக்கப் போகிறது. பிரிந்த அல்லது பிரிய நினைக்கிற ஒரு உறவு கண்டிப்பாக உங்களை தேடி வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களிடம் ஒரு அன்பை மீண்டும் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக காத்திருப்பாங்க. ரொம்ப நாளாக நீங்கள் அவங்களுக்காக காத்திருந்தீங்கல்ல, அவங்க உங்கள் மேலே அன்பு வச்சுருக்காங்க, உண்மையான பாசம் வச்சுருக்காங்க, அக்கறையாக இருக்காங்கிறக்காக நீங்கள் காத்திருந்தீங்க பார்த்தீங்களா? அது அப்படியே சேஞ்ச் ஆகி அவங்க உங்களுக்காக காத்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கோச்சார கிரகங்கள் இருக்கின்றன. மனம் தெளிவாகும். மனசு பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான முடிவெடுக்கும். இவ்வளோ நாளாக என்ன தெளிவெடுக்கிறேன்னு தெரியல, ஏண்டா கொடுமையாக இருக்குது, எது எடுத்தாலும் முட்டுக்கட்டை போடுறாங்க, எங்கேருந்து அடிக்காந்தல, எவன் அடிக்காந்தல, எப்படி அடிக்காந்தல, ஆனால் என்னை வச்சு செய்கிறாங்கப்பா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளோ கிரகமைப்பு ரீதியாக உங்களுக்கு ஏற்பட்டிருந்தால் அந்த பாதிப்பு தன்மையிலிருந்து ஒரு மாற்றம் உண்டு. உறவு என்பது உங்களுக்கு ஒற்றுமையாக இருந்து உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்கள் பயணிப்பதற்கு உறுதுணையாக இருக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுடைய தகப்பனார் வழி சொத்து, தகப்பனார் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளில் ஏதாவது பிரச்சனைகள், கவலைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள் என்ற தன்மைகள் இருந்திருந்தால் அந்த தன்மை குருவின் பார்வை மூலமாக மறையப்போகிறது. அப்போ கவலை இல்லாத வாழ்க்கை, நிம்மதியான தெளிவான முடிவு, அப்பாடி அது போதும்ல, வேற என்ன வேணும்? ஃபஸ்ட்டு ஒரு மனிதனுக்கு கவலை இருக்கக்கூடாது, தெளிவான ஒரு முடிவு இருக்கணும். இந்த தெளிவான முடிவு தான் அவனை உயரத்தில் கொண்டு போகுது அப்படிம்பாங்களா? அதே மாதிரி நீங்கள் தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் குரு பகவானுடைய பார்வையின் மூலமாக கிடைக்கப் போகிறது என்று பார்க்கணும். சரி, குரு பகவான் இப்போ வந்து ஆரோக்கியத்தை கொடுத்துட்றாரு, தெளிவான முடிவை கொடுத்துட்றாரு. இன்னொரு விஷயத்தை ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறோமே, அந்த விஷயம் கிடச்சிருமா அப்படின்னா, குரு பார்வை அதிசாரம் பெறுவது மூலமாக நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். இதில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீடை பார்க்குறாருன்னு சொன்னோம். 11ஆம் வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீன ராசியாக வரும். அப்போ மீனத்தில் யார் உட்காந்துருக்கான்னா சனி பகவான் வக்கிரமாகி உட்காந்துருக்காரு. அப்போ உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீட்டில் அமர்ந்த சனி பகவான் உங்களுடைய ராசியை மூணாம் பார்வை மூலமாக பார்த்து நல்லா சக்தியாக இருந்தாப்பா, நல்ல ஒரு வில் பவராக இருந்தாப்பா அந்த தம்பி, ஆனால் அப்படியே வெயிட் போயிடுச்சுப்பா. நல்ல வில் பவரான பொண்ணு, இந்த பொண்ணு தன்னம்பிக்கையில் சரியான பொண்ணு, இதுதான் முடிவு இப்படித்தான் முடிவுன்னு பர்ஃபெக்டாக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பொண்ணு கூட இப்போ சில தடுமாற்றத்தில் இருந்திருப்பாங்க. தன்னை அறியாமல் ஏதாவது தவறான ஒரு முடிவெடுக்கிறதோ, தன்னை அறியாமல் தேவையில்லாத ஒரு விஷயங்களை தலையிடுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும் என்பது உண்மை. அப்போ இந்த வாய்ப்பு குறைவதற்கு வாய்ப்பு இல்லையா, நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை உண்டு. குருவின் பார்வை மூலமாக உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றத்தையும் எதிர்பாராத ஒரு மகிழ்ச்சியும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாக போகிறது. பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உறுதியாக உண்டு. ஏன்னா குரு பார்வை உங்களுடைய பொருளாதாரத்தில் விழுவதனால ஏற்றம், மாற்றம், முன்னேற்றம் என்ற தன்மையில் உங்களுக்கு இந்த குரு அதிசார பலன்கள் உறுதியாக சொல்ல முடியும்.